ஹாய் வியூஸ், இன்றைக்கி வந்து பட்டாணி குருமா தான் பார்க்க போகிறோம். ஸோ பட்டாணியை நைட்டே ஊற வச்சது அது. இப்போ உருளைக்கிழங்கு 2 எடுத்துக்கலாம். 2 மட்டும் போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் உருளைக்கிழங்கு அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கை தோல் சீவிக்கலாம். ஸோ அதை வெட்டிக்கினேன். இப்போ நம்ம குக்கரில் உருளைக்கிழங்கை போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குக்கரை வந்து நான் ஒரு 3 விசில் விடுவேங்க. 3 விசில் விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன். அப்படியே குக்கரை வந்து அப்படியே அந்த விசில் போகிற வரையும் நான் அப்படியே விட்டுருவேன். அப்போ தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்த மாதிரி அந்த ஃபார்முக்கு வரும். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசிலில் கூட வேகுதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துட்டு அது அப்படியே விட்டால் தான் அது வேகுங்க. நான் நேற்று மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நான் நைட்டே வந்து மாவு அரைச்சி வச்சுட்டேன். ஸோ அது காலையில் வந்து புளிச்சிருக்குன்னு புளிச்சிருக்கு. கீழே வந்து அந்த தட்டு பார்த்திங்கன்னா புளிச்சு வெளியே வந்துருன்றதுக்காக அந்த கீழே தட்டு வச்சுருக்கேன். ஸோ மாவை கரைச்சாச்சு. ஸோ இட்லிக்காக இந்த பதத்துக்கு நான் கொஞ்சம் கட்டியாக கரைச்சிருக்கேங்க. ஸோ இப்படி இருந்தால் தான் எனக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரும். ஸோ இப்போது குருமாக்காக வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன்.
பின்ன போவாம வீட்ல என்ன பண்ண போற?
இது பெரிய வெங்காயமாக இருக்குது. ஸோ வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டேன். ஸோ எனக்கு பாதி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்ததுனால பாதி வெங்காயம் வச்சுக்கிட்டேன். ஸோ தக்காளி நான் எப்படி கட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் மேலே ரவுண்டாக கட் பண்ணுவாங்க. நான் அந்த நடுவில் மட்டும் அப்படியே கொஞ்சம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ இதில் தக்காளி அந்தளவுக்கு வீணாகாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த மேலே அந்த காய் பதம் மட்டும் வெளியே வந்துடும். ஸோ இந்த அரை தக்காளி அரை வெங்காயம் வந்து எனக்கு அதிகமாக இருந்ததுனால நான் வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் 3 பேர் தான். நான் இந்த குழம்ப மதியத்துக்கும் அப்படியே வச்சுப்பேன். பாப்பா ஸ்கூல் கூப்பிட்டு வந்தும் நான் இதையே ஊட்டிப்பேன். ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த அளவு போதுமானது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இந்த 4 பல்லு பூண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இட்லி தண்ணி ஆவி வந்துச்சு. ஸோ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி கொதிக்குது. ஸோ நான் ஆல்ரெடி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். ஸோ இப்போ இட்லி வந்து நம்ம ஊற்றிக்கலாம் கரைச்சது. சில பேர் வந்து கையில் தட்டு வச்சு ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்குள்ளே வைப்பாங்க. சில பேர் இட்லி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வைப்பாங்க. நான் தட்டு உள்ளே வச்சுட்டு இப்படி தாங்க ஊற்றுவேன். ஸோ அப்படி ஊற்றி நான் வச்சா அப்படியே செதறிடுது எனக்கு. ஸோ அதனால் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நம்ம கரைச்ச மாவை இட்லி ஊற்றியாச்சு. இது முதல் தட்டு. மொத்தம் 3 தட்டு இல்லைங்களா, ஒவ்வொரு தட்டுலேயும் 5 இட்லி. ஸோ 15 இட்லி என்னோடய இட்லி குண்டா. ஸ்டீல் இருக்குங்க, ஆனால் ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செட் ஆகலை. அது எனக்கு இட்லி வர மாதிரி தெரியல. ஸோ அதனால் நான் வந்து அலுமினியம் வாங்கிக்கிட்டேன். ஸோ இது வாங்கி 3-4 வருஷம் ஆகுது. நான் மாவு வீட்டிலே தாங்க அரைச்சிப்பேன், கடையிலலாம் கொடுக்கறதில்ல. வீட்டிலே வந்து அரைச்சிப்பேன் நான் மாவு.
ஒரு சில டைம் எங்கள் வீட்டில் யாராவது மெம்பர்ஸ் அதிகமாக வந்தாங்கன்னா அந்த டைமில் நான் கிளாஸ் இட்லி கூட ஊற்றி வைப்பேன் அடியில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானே, ஹஸ்பண்ட், எங்கள் பாப்பா மட்டும்தான். ஸோ இதுவே எங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு வேளை மீந்துச்சுன்னா இதை வந்து நான் ஈவினிங் இட்லி உப்புமா மாதிரி செஞ்சு பாப்பாவுக்கு கொடுத்துருவேன். ஸோ மாவு காலி ஆயிடுச்சு. ஸோ ஒரு இட்லி வந்து ஊற்ற முடியல. ஸோ கரைச்ச மாவு அவ்வளோதான் வருது. ஸோ அந்த ஒரு இட்லி வந்து ஊற்றலை, நான் அப்படியே வச்சிடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருமா வந்து தாளிச்சிடலாம். ஸோ கடாயை வந்து வச்சுக்கிட்டேன். கடாயில் தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணி எடுத்து வெளியே ஊற்றிட்டு கடாய் காயட்டோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சது பட்டாணியும் உருளைக்கிழங்கும். ஸோ கடாய் வந்து காஞ்சிடுச்சு. ஸோ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வெங்காயம் வதக்க சொல்லும், தக்காளி வதக்க சொல்லும் நான் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூனில் வந்து நான் 5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே என்னுடைய அளவு தாங்க. எப்போவுமே இந்த மாதிரி சமையலுக்கு நான் 5 ஸ்பூன் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போன்னு இல்லை, எந்த ஒரு இதுக்குமே. அதே மாதிரி 3 தக்காளி 2 வெங்காயம் தான் வந்து குருமான்ற பதத்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்த இருக்காங்க அப்படின்னா நீங்களுமே இந்த பதத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக வரும். ஸோ நான் வந்து வெங்காயம் பெருசாக இருக்கிறதுனால தக்காளி பண்ணால் ஒரு ஆஃப் ஆஃப் எடுத்து வச்சுட்டேன். அதுவே சின்னதாக இருந்தால் மீடியம் சைஸில் 3 வெங்காயம் 3 தக்காளி கூட சின்ன தக்காளி எல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாய் காஞ்சிடுச்சு. ஸோ பட்டை லவங்கம் போட்டுக்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் நம்ம அதில் போட்டுக்கிறோம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து தக்காளி போடணும். ஸோ கடாய் நல்லா காஞ்சிட்டு அதனால் நம்ம வெங்காயம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும் டக்குன்னு ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா அரைச்சது. ஸோ அது சுற்றி நிற்கிறதுனால அது டக்குன்னு ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா வதக்க சொல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்படி தாங்க செய்வேன்.
ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிறேன். ஸோ நான் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலை பூண்டு. ஸோ அதனால் வந்து பூண்டு வந்து 4 பல், இஞ்சி வந்து நீங்கள் பார்த்தீங்களா அந்த அளவு தான் நான் வச்சுருக்கேன். இதுவே சின்ன பூண்டு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்துப்பேன். ஸோ இது மலை பூண்டுன்றதுனால ஒவ்வொரு பூண்டும் நல்லா நம்மளோட தம் ஃபிங்கர்ஸ் அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கிறதுனால அதில் 4 பல்லு மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ எப்போவுமே வெங்காயம் வதங்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும், பட் தெரியாதவங்க குக்கிங்க்கு இப்போ தான் பிகினர்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வெங்காயம் வதங்கிட்ட பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவரும் கொடுக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டோன்னா அந்த எண்ணெயில் ஒட்டிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு கொதிக்கிற வரையும் அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு அது பிடிக்காது. வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். யாருக்கெல்லாம் இட்லி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யார் வீட்டிலலாம் இன்றைக்கி இட்லி குருமா குழம்புன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் உடனே தக்காளி அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கிட்டேங்க. நான் எப்போவுமே ஊற்றிட்டோடனே அந்த குக்கர் ஜாரை வந்து உடனே கழுவி வச்சுருவேன். அது அப்படியே இருந்துட்டால் காஞ்சிரும். அது இல்லாமல் அதுக்கப்புறம் அதை தேய்ச்சி கழுவுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த குக்கர் ஜாரை மட்டும் என்ன வேலையாக இருந்தாலும் அதை மட்டும் ஃபஸ்ட்டு கழுவி வச்சுருவேன். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போடணும். ஸோ இந்த டைமில் போடுறப்ப தான் அந்த வெங்காயத்தோட தக்காளியோட அந்த பச்சை வாசனைலாம் வந்து மாறும். ஸோ அந்த டைமில் வதங்கும். அதனால் மஞ்சத்தூளும் நான் எப்போவுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் கல் உப்பு போட்டுக்கலாம். அதேமாதிரி கல் உப்பை வந்து நான் சால்ட்டு மாதிரி அரைச்சும் வச்சுப்பேன். டாட்டா சால்ட் அதெல்லாம் வாங்குறதில்ல. ஸோ இந்த பதம் வரப்போ தான் நம்ம வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்க்கணும். அப்போ தான் அந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகும். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும்.
ஸோ நல்லா வதங்கி வந்தது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு அதில் போட்டு தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் போடணும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டு பாப்பா மட்டும்தான். அதே இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி 2 வெங்காயம் யூஸ் பண்ணேன். நான் 5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் நான் போடவே மாட்டேன். ஸோ என்னோடய ஸ்பூன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதுவே எங்கள் வீட்டில் காரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கரெக்டாக நான் எப்போவுமே 5 ஸ்பூன் போடுவேன். அதுவே நான் கறி குழம்பு வச்சேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா 7 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவேன். ஸோ 5 ஸ்பூன் போட்டாச்சு. ஸோ இப்போது நான் வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி, ஆல்ரெடி நம்ம பட்டாணி உருளை வேக வச்ச தண்ணி இருக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் அரை சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த அரை சொம்பு தண்ணி தாங்க நான் இன்னுமே ஊற்றிட்டு இருக்கேன். நான் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ராலாம் சேர்க்கலை. ஸோ ஆல்ரெடி நம்ம பட்டாணி உருளைக்கிழங்குல தண்ணி இருக்குது வேக வச்சது. ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா வந்து அந்த அரை சொம்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ நல்லா குழம்பு வந்து கொதித்து வரட்டும். அங்கே இட்லி வந்துச்சா பார்க்கலாம். ஸோ இட்லியே தயாராகிடுச்சு. எப்போவுமே இட்லி பார்த்திங்கன்னா வெந்திருக்கா வேகலையான்னு சில பேருக்கு தெரியாது பிகினர்ஸ்க்கெலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டைம் வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸுங்க இட்லி வேகிறதுக்கு எப்போவுமே. இது பெரிய குண்டான்றதுனால 20 மினிட்ஸ். அதுவே சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து 6 இட்லி குண்டா வச்சுருப்பாங்க. நானும் அதை வச்சுருக்கேன். ஸோ அந்த டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு 8 மினிட்ஸ் போதும் அதுக்கு. அதுவும் நீங்கள் ஸ்லோவில் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 மினிட்ஸே போதும். ஒருவேளை நீங்கள் ஸ்லோவில் சிம்மில் வச்சுருந்தீங்க அப்படின்னா 8 மினிட்ஸ் போதும். ஸோ இப்போ குருமாக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து புளி ஊற்றிக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி காரெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம லைட்டாக சும்மா ஒரு கொட்டை புளி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நல்லா கொதித்து வந்தாச்சு. இட்லியும் குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வேணால் புட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் வீட்டிலே அரைச்சது தான் அது பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. ஓகே வியூஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.